கார் போடுங்க.
கொஞ்சம் காரை அனுசரிச்சுங்க.
சரிடா. இரண்டாவதாக மேலமடை, மூன்றாவதாக கோம்பை, நான்காவதாக ஏரியூர். கார் போடுங்க, கார வாங்க, வாங்க வாங்க, மாடு கடுமையாக வந்துருங்க.
வேன் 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 அனுசரிச்சுங்க, வேன் அனுசரிச்சுங்க. போங்க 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 போனேன் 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 போனேன்
ஐயம்பாளையமா ஏரியூரா? ஐயம்பாளையமா ஏரியூரா? மேலமடையா கோம்பையா? 9 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூர், இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம், மூன்றாவதாக மேலமடை, நான்காவதாக கோம்பை. மொத்தம் 9 வண்டிகள். ஐந்தாவதாக அரும்பனூர்.
போனேன் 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 திரும்பி பார்க்காம.
நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர், இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு சாரதியிலே குறுகிய பாலம் நெட்டுக்க பேசுமரம். மொத்தம் 9 வண்டிகள். முதலாவதாக ஏரியூர், இரண்டாவதாக மேலமடை. நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர், இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு நாவினிப்பட்டி, மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு பல்லவராயன்பட்டி. தற்சமயம் 9 வண்டிகள். முதலாவதாக ஏரியூர், இரண்டாவதாக மேலமடை, மூன்றாவதாக கோம்பை, நான்காவதாக அரும்பனூர், ஐந்தாவதாக ஐயம்பாளையம். நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர் முன்னாள் நகர் மன்றத்தினுடைய தலைவர் சரவணன். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மேலூர் அருகாமையில் உள்ள நாவினிப்பட்டி வழக்கறிஞர் பொன் ராஜேந்திரன். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மேலூர் அருகாமையில் உள்ள பல்லவராயன்பட்டி AR Ilamaran. தற்சமயம் சிறிய மாட்டிலே 9 வண்டிகள். முதலாவதாக ஏரியூர், இரண்டாவதாக மேலமடை, மூன்றாவதாக கோம்பை, நான்காவதாக அரும்பனூர், ஐந்தாவதாக ஐயம்பாளையம், ஆறாவதாக கம்பம், ஏழாவதாக கூடலூர். 9 வண்டிகளிலே 7 வண்டி தனியாக வந்து விடுகிறது. நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர் முன்னாள் நகர் மன்றத்தினுடைய தலைவர் சரவணன். சாரதிகளே பஸ் வலது பக்கத்துல பஸ். 9 வண்டிகள். நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர் முன்னாள் நகர் மன்றத்தினுடைய தலைவர் சரவணன். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மேலூர் அருகாமையில் உள்ள நாவினிப்பட்டி வழக்கறிஞர் பொன் ராஜேந்திரன். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மேலூர் அருகாமையில் உள்ள பல்லவராயன்பட்டி AR Ilamaran. தற்சமயம் சிறிய மாட்டிலே 9 வண்டிகள். முதலாவதாக ஏரியூர், இரண்டாவதாக மேலமடை, மூன்றாவதாக கோம்பை, நான்காவதாக அரும்பனூர், ஐந்தாவதாக கம்பம், ஆறாவதாக கூடலூர். மொத்தம் 9 வண்டிகள்.
நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆனையூர் சரவணன். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு நாவினிப்பட்டி வழக்கறிஞர் பொன் ராஜேந்திரன். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு பல்லவராயன்பட்டி AR Ilamaran. Car போடுமே. தற்சமயம் சிறிய மாட்டிலே 9 வண்டிகளிலே முதலாவதாக ஏரியூர், இரண்டாவதாக மேலமடை, மூன்றாவதாக கோம்பை, நான்காவதாக கம்பம், ஐந்தாவதாக அரும்பனூர், ஆறாவதாக கூடலூர், ஏழாவதாக ஐயம்பாளையம். 9 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக வந்துவிடுது. எட்டாவதாக கல்லல் ஏட்டி நாச்சியப்பன். ஆணையூர் நடந்து முடிந்த பெரிய மாட்டில் முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர், இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு நாவினிப்பட்டி, மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு பல்லவராயன் பட்டி. சாரதியிலே வலது பக்கத்துல லாரி. சாரதியிலே உங்களுக்கு இடது பக்கத்துல லாரி. முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர் முன்னாள் நகர் மன்றத்தினுடைய தலைவர் சரவணன். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மேலூர் அருகாமையில் நாவினிப்பட்டி வழக்கறிஞர் பொன் ராஜேந்திரன். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மேலூர் அருகாமையில் உள்ள பல்லவராயன்பட்டி AR Ilamaran. Car போடுமே. கடுமையான போராட்டம். ஏரியூரா கோம்பையா? சாரதியிலே உள்வளையில காரு தெய்வம் கார்பா. தற்சமயம் சிறிய மாட்டிலே 9 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போனேன் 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 போனேன்.
முதலாவதாக ஏரியூர், இரண்டாவதாக மேலமடை, மூன்றாவதாக கோம்பை. நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர், இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு நாவினிப்பட்டி, மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு பல்லவராயன்பட்டி. தற்சமயம் பூஞ்சிட்டிலே 9 வண்டிகள். முதலாவதாக ஏரியூர், இரண்டாவதாக மேலமடை, மூன்றாவதாக கோம்பை, நான்காவதாக தேனி மாவட்டம், ஐந்தாவதாக அரும்பனூர். மொத்தம் 9 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர் முன்னாள் நகர் மன்றத்தினுடைய தலைவர் சரவணன்.
அண்ணா ரைட், அண்ணா ரைட்ல போனேன், ரைட்ல ரைட்ல.
இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மேலூர் அருகாமையில் நாவினிப்பட்டி வழக்கறிஞர் பொன் ராஜேந்திரன். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு பல்லவராயன்பட்டி AR Ilamaran. நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர் முன்னாள் நகர் மன்றத்தினுடைய தலைவர் சரவணன். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மேலூர் அருகாமையில் உள்ள நாவினிப்பட்டி வழக்கறிஞர் பொன் ராஜேந்திரன். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மேலூர் அருகாமையில் உள்ள பல்லவராயன்பட்டி AR Ilamaran. தற்சமயம் பூஞ்சிட்டிலே 9 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். கார் போடுவேன்.
அண்ணா லெஃப்ட் போனேன், லெஃப்ட் போனேன், லெஃப்ட் போனேன்.
முதலாவதாக ஏரியூர், இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா, மூன்றாவதாக கோம்பை ராஜா.
9 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா வந்துகிட்டு இருக்கு. சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம். கார் போடுமே, மாடு கடுமையா கார் போடுமே, கார் போடுமே. வாங்க வெளியே வாங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆனையூர் சரவணன். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு நாவினிப்பட்டி பொன் ராஜேந்திரன். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு பல்லவராயன்பட்டி AR Ilamaran. தற்சமயம் 9 வண்டிகளிலே முதலாவதாக ஏரியூர், இரண்டாவதாக மேலமடை சாரதிகளே வலது பக்கத்துல பஸ், கோம்பை ராசா வலது பக்கத்துல பஸ், மூன்றாவதாக கோம்பை. தற்சமயம் 9 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா வந்துவிட்டது. அப்பா ஒருத்தர் ஏற்கனவே எல்கையில சாக வேண்டியது பாத்தியில காருக்கு முன்னாடி விழுந்து சாக வேண்டியது ஓட்டி கொள்ள தெரிஞ்சார் டிரைவர். போடுமே கார் போடுமே, மாடு கடுமையா இருக்கு. நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு நாவினிப்பட்டி. மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு பல்லவராயன் பட்டி. தற்சமயம் 9 வண்டிகளிலே முதலாவதாக ஏரியூர், இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா, மூன்றாவதாக கோம்பை ராஜா.
பைய போனேன் அண்ணா, ரைட்ல போனேன், ரைட்ல ரைட்ல ரைட்ல. பைய போனேன், பைய வானே, பைய வானே, பைய போனேன், பைய போனேன், போனேன் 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 போனேன், பைய போனேன்.
9 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா வந்துவிட்டது. நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர் நகர்மன்றத்தினுடைய முன்னாள் தலைவர் சரவணன். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மேலூர் அருகாமையில் நாவினிப்பட்டி வழக்கறிஞர் பொன் ராஜேந்திரன்.
பள்ளத்தில் மட்டும் விடாதானே, பள்ளத்தில் விடாத.
மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு மேலூர் அருகாமையில் உள்ள பல்லவராயன்பட்டி AR Ilamaran.
அப்படியே லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
தற்சமயம் 9 வண்டிகளிலே முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூர், இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் ராஜா, மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை. அன்னைக்கு கார் போடுமே, கார் போட்டேன். மாடு கடுமையா வருது.
பைய போனேன், பைய போனேன்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ஏரியூர். என்ன பட்டுக்கொண்டு வந்துருச்சு? ஆனா டூ எல்லாம் நிப்பாடுவேன், டூ எல்லாம் நிப்பாடுவேன்.
அண்ணா போய் சும்மா சும்மா போய் கொடியை திருப்புங்க.
நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு ஆணையூர் சரவணன்.
முன்னாடி போய் பச்சை கொடி வந்தோடனே முன்னாடி போய் நல்லா போய் திருப்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்னாடி போய் திருப்புங்க.
இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு நாவினிப்பட்டி வழக்கறிஞர் பொன் ராஜேந்திரன்.
பச்சை கொடி வந்தோடனே கொஞ்சம், பச்சை கொடி வந்தோடனே கொஞ்சம் அட்வான்ஸா போய் கொடியை திருப்புங்க.
போடுமே கார் போடுமே, சுத்துங்க, ஒன்றும் அவசரம் இல்லை.
அப்படியே போய் கொடியை போய் திருப்புங்க, கொடியை போய் திருப்புங்க, வேகமா போய் திருப்புங்க, வேகமா போய் திருப்புங்க, கொடியை திருப்புங்க, கொடியை திருப்புங்க.
தற்சமயம் முதலாவதாக ஏரியூர், இரண்டாவதாக மேலமடை சீமான் ராஜா, மூன்றாவதாக கோம்பை ராஜா.
பச்சை கொடி எங்க
அண்ணே பின்னாடி வாங்கின ரேஸ் வாங்கினேன். தவமணியா நரசிங்கம்பட்டி தெய்வமா கோம்பை ராஜாவா?
திருப்புங்க, நில்லு நில்லுங்க.
மேலூர் அருகாமையில் பல்லவராயன் பற்றி AR இளமா. என்னப்பா உனக்கு சாப்பாடு பாடு யாரும் போடுறாளா?
பேட்டரி திரும்பி
கையை கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி உட்காந்துருக்கு. அது ரெண்டு சின்ன மாட்டுல ஓட்டி இருந்தா வந்துருக்கு. மாடு ஏரியூர் பெத்தாச்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. அண்ணே பாண்டி மாடு கொடி வாங்கி வந்துருச்சுப்பா, முட்டிராப்பா போய். முதலாவதாக ஏரியூர் இந்த சுசுகி யாரு முன்னாடி பேரு.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூரை சேர்ந்த பெத்தாச்சியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
லெஃப்ட் போங்க. மாடு எதுவும் இல்லைல்ல.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு மதுரை மாவட்டம் முன்னாள் கிழக்கு ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டியை சேர்ந்த தெய்வம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராஜா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூரை சேர்ந்த பெத்தாச்சியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக மதுரை முன்னாள் கிழக்கு ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி தெய்வம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராஜா. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம், இரண்டாவதாக மதுரை மாவட்டம், மூன்றாவதாக தேனி மாவட்டம். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூரை சேர்ந்த பெத்தாச்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக மதுரை கிழக்கு ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி சேர்ந்த தெய்வம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. மூன்று வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா என்று கடுமையான போராட்டம். இந்த போராட்டத்திலே முதல் பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ஏரியூரை சேர்ந்த பெத்தாச்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக மதுரை கிழக்கு ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டியை சேர்ந்த தெய்வேந்திரன்.
ஓட்டுனேன் ஓட்டுனேன் ஓட்டுனேன்
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராஜா. கார் போடுங்க, கார் போடுங்க, மாடு கடுமையா ஓடிச்சா.
ஓட்டுனேன் போட்டுனேன் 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 போனேன் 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 போனேன்
வாங்க, வாங்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் பெத்தாச்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
போனேன் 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 போனேன்
போங்க. இரண்டாவதாக தேனி மாவட்டமா மதுரை மாவட்டமா? இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மதுரை கிழக்கு ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜாவா, தேனி மாவட்டம் கோம்பை ராஜாவா? கடுமையான போராட்டம். ராஜா கயிறு கீழே தொகுப்பா, மாட்டுக்குள்ள உள்ள சிக்கப்பதியா? ராஜா கயிறு கீழே விழுந்துருச்சு, மாடுக்குள்ள உள்ள சிக்கப்பது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ஏரியூரை சேர்ந்த பெத்தாச்சி அம்மன் அவருடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக மதுரை கிழக்கு ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டியை சேர்ந்த தெய்வேந்திரன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராஜா. முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ஏரியூரை சேர்ந்த பெத்தாச்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக மதுரை கிழக்கு ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டியை சேர்ந்த தெய்வம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராஜா.
ஓட்டுனேன்
மூன்று வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா என்று கடுமையான போராட்டம். கார் போடுமே, கார் போடுமே, கார் போடு, கார் போடு, மாடு கடுமையா ஓட்டுதா? கார் போடுமே, கார் போடுமே, கார் போடுமே, வீடு வாங்கப்பா.
போனேன் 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 போனேன்
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூரை சேர்ந்த பெத்தாச்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. காரை உள்ள ஓரங்கடிச்சவங்க நல்லா முன்னாடி வர கார. இரண்டாவதாக மதுரை கிழக்கு ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி தெய்வா.
பைய போனேன் பைய போனேன் பைய போனேன்
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராஜா.
பைய போனேன்.
மூன்று வண்டிகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா என்று கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? டூவீலர் வாங்க. மீண்டும் இரண்டாவதாக மதுரை கிழக்கு ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராஜா. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூரை சேர்ந்த பெத்தாச்சி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக மதுரை முன்னாள் கிழக்கு ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி தெய்வம். ஹலோ டூவீலர் வாங்க, போங்க. ஹலோ யாருங்க? போங்க. முதல்ல ஏற்கனவே ஒருத்தன் விழுந்து சாக வேண்டியது. யாருங்க சின்ன பிள்ளை வச்சுக்கிட்டு போங்க, முன்னாடி போங்க, போருங்க. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூரை சேர்ந்த பெத்தாச்சி அம்மன். அதான் பின்னாடி வர டூ வீலர் நிப்பாட்டிரு. மூணாவது வண்டிக்கு பிறகு வர டூ வீலர் நிப்பாட்டு. நாலாவது மாட்டுக்கு பரிசு இருக்கு, நிப்பாட்டிரு.
அண்ணா இங்கிட்ட லெஃப்ட்
மரியாதையா சொன்னா கேளு, நிப்பாட்டிரு. அந்த பேண்ட் போட்டு வர ஆள் யாரியா? ஏய், பின்னாடி வர டூ வீலர் நிப்பாட்டியா மேல பாருங்க. அந்த டூ வீலர் பிடிச்சி இழுத்து நிப்பாட்டுங்க. பின்னாடி வர டூ வீலர் பிடிச்சி இழுத்து நிப்பாட்டுங்க.
அண்ணா, லெஃப்ட் லெஃப்ட்
இங்க வா, சொல்றாள் சொன்னா தான் நிப்பாடி. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூர் பெத்தாச்சியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. இரண்டாவதாக மதுரை முன்னாள் கிழக்கு ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி தெய்வான். பின்னாடி வார டூ வீலர் மரியாதை நிப்பாட்டி. நாலாவது பரிசு இருக்கு சார். இந்த பின்னாடி வர டூ வீலர் காரன் பிடிச்சி இழுத்து நிப்பாட்டுங்க சார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராஜா.
ரைட் போனேன்.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட ஏரியூரை சேர்ந்த பெத்தாச்சியம்மன் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி தவமணி.
ரைட்ல ரைட்ல ரைட்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மதுரை கிழக்கு ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகிற சாரதி நரசிங்கம்பட்டி தெய்வம். மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராஜா. அதான் பின்னாடி டூ வீலர் வரக்கூடாது ஐயா. பின்னாடி டூ வீலர் வரக்கூடாது. நிப்பாட்டியா நிப்பாட்டியா போல சார்.
கொஞ்சம்
அந்த டூ வீலர் பிடிச்சி இழுத்து நிப்பாட்டுங்க. வரக்கூடாதுன்னா நிப்பாட்டு. நாலாவது பரிசு இருக்குல்ல. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் ஏரியூரை சேர்ந்த பெத்தாச்சியம்மன் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
லெஃப்ட் போனேன் அண்ணா, லெஃப்ட் போனேன். ஐயா போனேன் போனேன் போனேன்.
இரண்டாவதாக மதுரை கிழக்கு ஒன்றியத்தினுடைய முன்னாள் பெருந்தலைவர் மேலமடை சீமான் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டியை சேர்ந்த தெய்வம் சார் கொடுங்க. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை ராஜா. கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தெரியவா?